மாவட்ட அளவில் நடைபெற்ற முதலமைச்சர் கோப்பைக்கான குழு மற்றும் தடகள பரிசு தொகை பெற்றிருக்கிறது என்பதை ஒரு சிறப்பான செய்தியாக இங்கு தெரியப்படுத்திக் கொள்வதில் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அதற்கு காரணம் இங்கு வந்து விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளிப்பதற்கு அதை ஸ்போர்ட்ஸ் கோஆர்டினேட்டராகவும் இருந்து தற்பொழுது சேர்மன் கடமைப்பட்டிருக்கிறோம்.
நன்றி. வாழ்த்துரை வழங்கிய அண்ணன் சண்முகம் அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து வாழ்த்துரை வழங்க நாம் அழைப்பது அளித்து கட்டண செலவையும் வழங்கி ஊக்குவிக்கின்ற மிகச்சிறந்த தாளாளர், ஜிடிஎன் கல்லூரியில் பெரும் பொருட்செலவில் உள்ளரங்கை அமைத்த புரவலர், வாழ்நாட்டு துறைகளில் புரவலர், திருவூர் பேரவைத் தலைவர், குரல்நெறி காவலர் லயன் டாக்டர் கே ரத்தினம் அவர்கள்.
வழங்குகிறேன். திண்டுக்கல் மாவட்ட தெற்காசிய அளவிலே நடைபெற்ற அர்ஜுன் சித்தன் அவர்களை பாராட்டுகின்ற அவர்களை பாராட்டுகின்ற இரண்டு விழாவையும் ஒரு
அத்தோடு அவரோடு நம்முடைய சிறப்பு அழைப்பாளர் மரியாதைக்குரிய அம்மா லதா. உங்கள் கரவொலிகள், நல்ல கரவொலிகளை எழுப்பலாம். நிறைய சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர். அன்பிற்குரியவர்களே, இங்கு குறிப்பிட்ட பலரும் சித்தன் என்றார்கள், ஜித்தன் என்றார்கள். பரிசு வழங்கி பாராட்டப்படுகிறது. தங்க நாணயம் அவர்களுக்கு இப்போது நம்முடைய தாளாளர் வழங்கி கௌரவிக்கிறார்.
சார் அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். சார் அப்படியே காஜா சார்.
ஆர் ஜித்தின்
சிவானா சிவானா
தம்பி நேரா பாருங்க.
அர்ஜுன் அவர்களுக்கு தங்க நாணயம் வழங்கி
சார் அப்படியே நேரா பார்க்கலாம் சார்.
தம்பி நேரா பாருங்க.
சிறப்பு செய்யப்படுகிறது.
சித்தன் ஏன் ஏன் நேரா பாருங்க. அப்படியே பாருங்க சார். Thank you sir. முன்னாடி வேணாம், அப்படியே.
அண்ணா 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 கொஞ்சம் பின்னாடி வரலாண்ணா, பின்னாடி வரலாம். இன்னும் வாங்க, இன்னும் பின்னாடி எல்லாரும் வரட்டும், எல்லாரும் வரட்டும்.
அண்ணா, என்ன பின்னாடி வரலாண்ணே, என்ன முன்னாடி வரலாண்ணே.
இன்னும் பின்னாடி வா, இன்னும் பின்னாடி வா. சின்ன கொஞ்சம் சேர தள்ளி, சேர் தள்ளி, அந்த சேர் அங்கே ஒதுக்கல. ஆ.
மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் செய்து கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அது சர்வதேச போட்டிகளாக இருக்கட்டும், அகில இந்திய போட்டிகளாக இருக்கட்டும், அல்லது சவுத் ஆசியன் போட்டியாக இருக்கட்டும், அல்லது நாளைக்கு ஒலிம்பிக்கிற்கு அனுப்புகிற போட்டியாக இருக்கட்டும், அப்படிப்பட்ட விளையாட்டு வீரர்களை நீங்கள் தேர்வு செய்து எங்களிடம் ஒப்படைத்து அவர்களை நீங்கள் இந்த செலவெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற பட்சத்தில் அதை நாங்கள் சிரமேற்கொண்டு செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். காரணம், உங்களுடைய காலத்திலே யாராவது ஒரு அத்லட்டாவது ஒலிம்பிக்கிலே பரிசு பெற வேண்டும் என்கின்ற அந்த செய்தியையும் அவாவையும் நாங்கள் சொல்லி, குறிப்பா பார்த்தீங்கன்னா நாங்க அப்படி சுமாரா தான் இருப்போம். அவங்க பெரியப்பா தான், இந்த பையனுக்கு பெரியப்பா தான் நீங்க. இவர் நம்ம டைட்டஸ். அவர் என்ன செஞ்சார், ரெண்டு வருடத்திற்கு முன்பு வாண்டு பெயர்ல ஆறு வயசு.
இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து நம்மளால கணிச்சுக்க முடியும். நிறைய பேரண்ட்ஸ் இப்ப கூட வந்துட்டு இருக்காங்க. நான் நிஜமாவே அந்த அத்லெட்ஸ் தோக்கும் போது அந்த அத்லெட்ஸ்க்கு வருத்தப்படுறதோட அவங்க பேரண்ட்ஸை நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுவேன். ஐயோ இவ்வளோ எஃபர்ட் போடுறாங்களே அவங்க பேரண்ட்ஸ்ன்ட்டுன்னு. அந்த வகையில தம்பியோட அப்பா அம்மா ரெண்டு பேரும், அப்பா எங்க பார்த்தாலும் கூடயே நடப்பாரு. விட்டா நீ மூணு ஜம்ப் பண்ணு, மீதி மூணு ஜம்ப் நான் பண்றேன்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஆர்வம் மிகுந்த ஒரு பேரண்ட்ஸா இருந்துட்டு இருக்கிறாங்க. அது அது நமக்கு தேவை. ஒரு பேரண்ட்ஸ் கூட சப்போர்ட் பண்ணாதான் கண்டிப்பா நம்ம என்ன லெவல்ல பண்ண முடியுமோ அதை அச்சீவ் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எவ்வளோ one forty one thirty crores இருந்தாலுமே எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் ஆஃப் பாப்புலேஷன் வந்து ஸ்போர்ட்ஸ்ல இன்வால்வ் ஆகுறாங்கன்னு பாத்தீங்கன்னா கிடையாது. நம்ம சொல்றோம் சின்ன கண்ட்ரி, ஏழு கோடி மூணு கோடி இருக்கிற கண்ட்ரில எல்லாம் அவ்வளவு மெடல் எடுக்கிறாங்கன்ட்டு. அதுல பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி நைன்டி பர்சன்ட் ஆஃப் மக்கள் வந்து ஸ்போர்ட்ஸ்ல இன்வால்வ் ஆயிருப்பாங்க. பட் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு சுச்சுவேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு எஜுகேஷன் கண்ட்ரி, மோர் நம்ம எஜுகேஷன் இன்ட்ரெஸ்டட் கண்ட்ரி. இப்போ ஃபாரின் மற்ற ஃபாரின்ல இருக்கிற நிறைய பிசினஸ் அந்த மாதிரி இப்போ சிஇஓ சிஇஓஸ் பாத்தீங்கன்னா நிறைய இந்தியன்ஸ் தான் நிறைய வெளியில இருக்கிற இண்டஸ்ட்ரியலிஸ்ட்ல இருப்பாங்க. மோர் எஜுகேஷனல் கண்ட்ரியா தான் இந்தியா இன்னமும் இருந்துட்டு இருக்கு. அது ஸ்போர்ட்ஸா எப்ப மாறும்னா எல்லாருமே ஸ்போர்ட்ஸ்ல இன்வால்வ் ஆகணும். அது எப்படி சாத்தியமாகும்னா ஸ்கூல்ல இருந்து காலேஜ்ல இருந்து பேரண்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே அதை என்கரேஜ் பண்ணி நிறைய பேர் ஸ்போர்ட்ஸுக்கு வரணும் போதுதான் அந்த பிரமிடு உருவாகும். More number of athletes, volume of athletes எங்க இன்வால்வ் ஆகுறாங்களோ அங்க இருந்து தான் நம்ம எலைட் அத்லெட்ஸை செலக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த வால்யூம் ஆஃப் அத்லெட்ஸ் இன்க்ளூட் பண்ணணும், என்கரேஜ் பண்ணணும்னா வேரியஸ் ஃப்ளோர்ல இருந்து அந்த சப்போர்ட் கிடைக்கும் போது தான் அது வந்து நம்மளால எலைட் அத்லெட்ஸை கொண்டு வர முடியும். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டு பேர் ஒலிம்பிக்ஸ் போனாங்க, அத்லெட்டிக்ஸ்ல இருந்து மட்டும் நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினாறு நான் அப்ப ஓடிட்டு இருந்தேன் ரெண்டாயிரத்தி எட்டுல நானும் அத்லெட்டு, என்னோட ஈவெண்ட் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ். அதுக்கப்புறமா தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் அசோசியேஷனுக்குள்ள வந்தேன். நான் ஜாயிண்ட் செக்ரட்டரியா பொறுப்பேற்றேன். அப்புறம் ட்ரெஷரர் ஆனேன், இப்போ செக்ரட்டரியா இருக்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து ரெண்டு பேர் வந்து அத்லெட்டிக்ஸ்ல ஒலிம்பிக்ஸ் போனாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாலு பேர் ஒலிம்பிக்ஸ் போனாங்க அத்லெட்டிக்ஸ்ல இருந்து மட்டும் நான் சொல்றேன் தமிழ்நாட்டுல. ரெண்டாயிரத்தி இருபதுல அஞ்சு பேர் போனாங்க ஒலிம்பிக்ஸ். இப்ப நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்ஸ்ல ஆறு பேர் தமிழ்நாட்டுல இருந்து அத்லெட்டிக்ஸ் மட்டும் ஒலிம்பிக்ஸ் போயிட்டு வந்தாங்க. வேற எந்த ஸ்டேட்லயுமே எந்த கேம்ஸ்லயுமே ஒரே அசோசியேஷன்ல இருந்து ஆறு பேர் போனாங்கன்ற சரித்திரம் இல்லவே இல்லை இது வரைக்கும். அதை வந்து இந்த தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் தான் செஞ்சிருக்கு. அது தனிப்பட்ட முறையில செய்ய முடியாது, இந்த மாதிரி அனைவரோட உதவியால தான் செய்ய முடியும்.